ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது சுவையான jeera rice தாங்க. எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இது லஞ்ச் பாக்ஸ்க்கோ அல்லது நீங்கள் சடனாக உங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்துட்டாலும் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். சிம்பிளாகவும் செய்கிற மெத்தடில் இன்னைக்கு நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களின் நேர்த்தியான மசாலா கலவை மற்றும் மாறுபட்ட சுவைகளை ருசித்து மகிழுங்கள். Kayal Samayal மசாலா, இனி எல்லாம் சுவையே. ஜீரா ரைஸ்க்கு பாஸ்மதி ரைஸ் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். 1.5 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். ஸோ இதை நல்லா ஊறட்டும். இப்போ குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் நான் சேர்க்குறேன். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு 1/4 டீஸ்பூன் ஷாஹி ஜீராவும் நான் சேர்க்குறேன். இருந்தால் சேர்க்கலாம், இல்லை ஆப்ஷனல் தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ எல்லாம் தலா ஒன்று ஒன்று நான் சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலை 1, முந்திரி பருப்பு விருப்பப்பட்டுச்சுன்னா ஒரு 5லேருந்து 6 அளவு எண்ணிக்கையில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை பொன் வறுவலாக வறுத்துட்டு 1.5 கப் அளவு அரிசிக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி நான் விடுறேன். ஸோ அது நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது கொத்தமல்லி இலை, அப்புறம் 2 பச்சை மிளகா, தேவையான அளவுக்கு உப்பு, இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. ஒரு 2 to 3 மினிட்ஸில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை நம்ம இதோட சேர்த்தலாம். பாஸ்மதி அரிசி நல்லா ஊறினாதான் இதில் நல்ல சுவை கொடுக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ மூடி போட்டுட்டு விசில் வைக்க போகிறோம். ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சிடுங்க. அப்புறம் விசில் நல்லா அடங்கினதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ண உடனே உடனே கலர்னிங்க அப்படின்னா சோறு கொஞ்சம் குழஞ்ச மாதிரியே இருக்கும். அதனால ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். ஜீரா ரைஸில் நம்ம தண்ணி ஊற்றி இன்னைக்கு பண்ணியிருக்கோம். தேங்காய் பாலில் செஞ்சாலும் ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து தால் தடுக்கா செமையாக இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து லெமன் சிக்கனும் செஞ்சுருக்கோம். ஸோ அந்த ரெசிபியும் விரைவில் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். ஸோ லெமன் சிக்கன் ரொம்ப நல்லாயிருக்கும் பெரட்டி சாப்பிட்றதுக்கு. இது கூட பெப்பர் எக் ரோஸ்ட்டும் நம்ம பண்ணியிருக்கோம். அதோட ரெசிபியும் விரைவில் நம்ம சேனலில் வர இருக்கு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.